بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நாம் தொழுகையில் ருக்குவிற்கு பிறகு செய்யக்கூடிய சஜிதாவை நாம் சரியான ஒழுக்க முறையில் பின்பற்றி வருகிறோமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த மாதிரி நம்ம சஜிதா செய்கிறோமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கான வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சஜிதாவின் ஒழுக்க முறைகளை ஹதீஸினுடைய அடிப்படையில் ஆதாரபூர்வமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் சஜிதா செய்வதற்காக சில ஒழுக்கங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது என்னவென்பதை இப்போது இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த ஹதீஸ் நசஇ என்ற நூல் தொகுப்பில் 1079வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இதனை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் சஜிதா செய்யும் போது தனது மூட்டுக்கால்களை வைப்பதற்கு முன் தனது கைகளை வைக்கட்டும், மேலும் ஒட்டகம் அமர்வது போல் அவர்கள் அமர வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே சஜிதாவிற்கு நம்ம செல்லும் போது முதலில் இரு உள்ளங்கைகளையும் தரையில் வைத்து பின்னர் கால் முட்டுகளை வைக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் சஜிதா செய்யும் போது தரையில் பட வேண்டிய உறுப்புகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். இந்த ஹதீஸ் புகாரியிலே 812வது ஹதீஸாக வருகிறது. இதனை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாம் சஜிதா செய்யும் போது நெற்றி, இரு கைகள், இரண்டு மூட்டுக்கால்கள், இரண்டு பாதங்களின் முனைகள் ஆகிய 7 உறுப்புகளும் தரையில் படுமாறு சஜிதா செய்யும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டுள்ளதாக கூறுகிறார்கள். அதாவது சஜிதா செய்யும் போது நம்மளுடைய நெற்றி, மூக்கு, இரு உள்ளங்கைகள், இரு மூட்டுக்கள், இரு பாதங்களின் நுனி விரல்கள் ஆகியவை தரையில் படுமாறு வைக்க வேண்டும். இந்த 7 உறுப்புகளும் சஜிதா செய்ய வேண்டும். கால் விரல்களை வளைத்து கிப்லா திசையை முன்னோக்கும் விதமாக வைக்க வேண்டும். இரண்டு கால்களையும் சேர்த்து வைக்க வேண்டும். அதேபோல் நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடையோ முடியோ தரையில் படாதவாறு இருக்க வேண்டும். நம்ம சஜிதா செய்யும் போது ஆடையும் முடியும் அதற்கு தடையாக இருக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம நம்மளுடைய ஆடைகளையும் முடிகளையும் சரி செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இந்த ஹதீஸ் நசையிலும் அஹமது என்ற நூல் தொகுப்பிலும் 18115வது ஹதீஸாகவும் தாரமியில் 1323வது ஹதீஸாகவும் வருகிறது.
சஜிதா செய்யும் போது தமது முன் கைகளை தமது காதுகளுக்கு நேராக வைப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக வாயில் பின் ஹிஜ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நான்காவது, இந்த ஹதீஸ் நசாஇ என்ற நூல் தொகுப்பில் 1093வது ஹதீஸாக வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும்போது சஜிதாவில் தமது தொடைகளின் மீது வயிற்றை தாங்கிக் கொள்ளாமலும் தமது இரு தொடைகளை விரித்தவார்களும் சஜிதா செய்வார்களாம். அதாவது நாம் சஜிதா செய்யும் போது நம்மளுடைய தொடைகள் வயிற்றின் மீது தாங்கி இருக்கிற மாதிரி நம்ம சஜிதா செய்யக்கூடாது. நம்மளுடைய இரு தொடைகளையும் விரித்தவர்களாக நம்ம சஜிதா செய்யணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்ற நூல் தொகுப்பில் 763வது ஹதீஸாக வருகிறது. நீ சஜிதா செய்யும் போது உனது உள்ளங்கைகளை தரையில் வைத்து முழங்கைகளை உயர்த்தி கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதேபோல் தொடைகளும் வயிறும் ஒட்டாமல் அகற்றி வைக்க வேண்டும். நாய் அமர்வது போல் முன் கைகளை தரையில் பரப்பி வைப்பதை போன்று வைக்கக்கூடாது. அதாவது நம்மளுடைய உள்ளங்கைகள் தரையில் வைத்து சஜிதா செய்யும் போது விரல்கள் சேர்ந்திருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நாய் விரிப்பது போல் கைகளை விரித்து வைக்கக்கூடாது. கடைசியாக சஜிதாவில் நாம் ஓத வேண்டியவை என்ன? நாம் சஜிதா செய்யும் போது சுபஹான ரப்பியல் அலா என்று 3 தடவை ஓத வேண்டும். உயர்வான என் இறைவன் பரிசுத்தமானவன். இதனை நாம் 3 தடவை தான் ஓத வேண்டும் என்பதில்லை. நாம் விரும்பிய அளவு கூடுதலாக எவ்வளவு முறை வேணுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ருக்குவிலும் சஜ்தாவிலும் சுபஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அஃபிர்லி என்று அதிக அதிகம் கூறுவார்கள். சுபஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அஃபிர்லி என்று கூறுவார்கள். இதை நாமும் கூறுவது மிகவும் சிறப்பு. இந்த ஹதீஸ் புகாரியிலே 817வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இதனை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே போல நாம் சஜிதாவில் விரும்பிய துஆக்களை கேட்கலாம். நமக்கு தெரிந்த மொழியில் நாம் கேட்டுக்கொள்ளலாம். நாம் சஜிதாவில் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய பிரார்த்தனை ஏற்கப்பட இந்த நிலை மிகவும் தகுதியானதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே நம்ம சஜிதா நிலையில் இருக்கும்போது அல்லாஹு தஆலாவிடத்தில் என்ன துஆ கேட்டாலும் அதற்கு அல்லாஹு தஆலா உடனடியாக பதிலளிக்கிறான் இன்ஷா அல்லாஹ். ஆகவே நம் அனைவரும் தொழுகையின் போது இந்த சஜிதாவின் ஒழுக்கங்களை கடைபிடித்து அதனை தினமும் சரியான முறையில் செயல்படுத்த அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அதற்கான நன்மைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் வழங்குவான். இன்னும் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்களை நீங்கள் தினமும் தெரிந்து கொண்டு பலனடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.